ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் வெளிப்படுத்தின விசேஷம் பதினான்காவது அதிகாரம் பதினாலாவது வசனத்திலிருந்து இருபதாவது வசனம் வரையிலும் நாம் தியானிக்கப் போகிறோம். பூமியின் மேல் அறுவடை. இங்கே இரண்டு விதமான அறுவடைகள் சொல்லப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். பின்பு நான் பார்த்தபோது இதோ வெண்மையான மேகத்தையும் அந்த மேகத்தின் மேல் மனுஷகுமாரனுக்கு ஒப்பானவராய் தமது சிரசின் மேல் பொற்கிரீடத்தையும் தமது கையிலே கருக்குள்ள அரிவாளையும் உடைய ஒருவர் உட்கார்ந்திருக்கிறதையும் கண்டேன். அதாவது தேவதூதர்களுக்கு கிரீடங்கள் கொடுக்கப்படவில்லை. இது இயேசு கிறிஸ்துவை சுட்டி காட்டுகிறது என்பதை நாம் வசனத்தின் மூலமாக தெளிவாக புரிந்து கொள்ள முடிகிறது. சிரசின் மேல் பொற்கிரீடம், ஜெயம் கொள்கிறவர்களுக்கு இது கொடுக்கப்படும். ஆண்டவர் ஜெயம் கொண்டவராக, ஆளுகை செய்யக்கூடியவராக, வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரம் உடையவராக இருக்கிறபடியினால் இது இயேசு கிறிஸ்துவை அடையாளப்படுத்தி காட்டக்கூடியதாக இருக்கிறது. அப்பொழுது வேறொரு தே வேறொரு தூதன் தேவாலயத்திலிருந்து புறப்பட்டு மேகத்தின் மேல் உட்கார்ந்திருக்கிறவரை நோக்கி, பூமியின் பயிர் முதிர்ந்தது, அறுக்கிறதற்கு காலம் வந்தது, ஆகையால் உம்முடைய அரிவாளை நீட்டி அறுத்துவிடும் என்று மிகுந்த சத்தமிட்டு சொன்னான். தேவதூதன் வந்து அவருக்கு ஆலோசனை கொடுக்க வேண்டுமா என்று சொல்லி கேட்டால், எப்பொழுதுமே இயேசு கிறிஸ்து பிதாவினுடைய சித்தத்தை அவர் நிறைவேற்றுகிறவராய் இருந்தபடியினாலே, தூதர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் அவர்கள் செய்தியை கொடுக்கக்கூடியவர்களாய் இருந்தபடியினால், பிதாவினுடைய செய்தியை, பிதாவினுடைய சித்தத்தை இயேசு கிறிஸ்துவுக்கு பகிர்ந்து கொடுப்பதற்காக இந்த தூதன் பயன்படுத்தியிருக்க பயன்பட்டிருக்க முடியும். ஆகவே அவன் சொல்லுகிறான், பிதாவின் சித்தத்தை இங்கே வெளிப்படுத்துகிறதை பார்க்கிறோம். இங்கே இரண்டு விதமான அறுவடைகள் காணப்படுகிறது. ஒரு சாரார் சொல்லுகிறார்கள், இந்த இரண்டு அறுவடையுமே அக்கிரமக்காரர்கள் மேல் செலுத்தப்படுகின்ற அறுவடை என்று சொல்லுகிறார்கள். இல்லை, இதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், நித்திய சுவிசேஷம் அறிவிக்கப்பட்ட பின்பு ரட்சிக்கப்பட்ட ஜனங்கள் இந்த பூமியிலே, அதாவது மிருகத்தை வணங்காமல், மிருகத்தினுடைய சொரூபத்தை தங்களுடைய நெற்றிகளிலோ கைகளிலோ அணியாமல் இருக்கக்கூடிய பரிசுத்தவான்கள் அங்கே இருப்பார்களே. அப்பொழுது ஆண்டவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உம்முடைய அரிவாளை நீட்டி அறுத்துவிடும் என்று மிகுந்த சத்தமிட்டு சொன்னான். அப்பொழுது மேகத்தின் மேல் உட்கார்ந்தவர் தமது அரிவாளை பூமியின் மேல் நீட்டினார், பூமியின் விளைவு அறுப்புண்டது என்று சொல்லி பார்க்கிறோம். ஆகவே இந்த காரியம் எப்படி இயேசு கிறிஸ்து அர்மகதான் யுத்தத்திற்கு முன்பாக வெள்ளாடுகளையும் செம்மறி ஆடுகளையும் தனித்தனியாய் பிரிக்கிறாரோ, அதே போல இந்த முதல் அறுவடையானது செம்மறி ஆடுகளை, தன்னுடைய பிள்ளைகளை அவர் தன் பக்கமாக அவர் இழுத்து கொள்ளக்கூடிய காரியத்தை குறிக்கக்கூடியதாக இருக்கிறது. பின்பு வேறொரு தூதனும் கருக்குள்ள அரிவாளை பிடித்து கொண்டு, இது தண்டனை கொடுப்பதற்காக வருகின்ற ஒரு காரியத்தை குறிக்கிறது. பரலோகத்தில் உள்ள தேவாலயத்திலிருந்து புறப்பட்டு வந்தான். பரலோகத்தில் இருக்கிற தேவாலயத்தில் இருந்து அவன் புறப்பட்டு வந்தான். அக்னியின் மேல் அதிகாரமுள்ள வேறொரு தூதனும் பலிபீடத்திலிருந்து புறப்பட்டு வந்து கருக்குள்ள அதி அரிவாளை பிடித்திருக்கிறவனை நோக்கி, அதாவது தேவ ஆலயத்திலிருந்து புறப்பட்டு வந்தவனை நோக்கி, பூமியின் திராட்சை பழங்கள் பழுத்திருக்கிறது, கருக்குள்ள உமது அரிவாளை நீட்டி அதன் குலைகளை அறுத்துவிடும் என்று மிகுந்த சத்தத்தோடே சொன்னான் என்று சொல்லி பார்க்கிறோம். வேதத்தின் காலத்தில் அந்த நாட்களில் திராட்சை பழங்கள் பெரிய பாத்திரத்தில் இடப்பட்டு மிதிக்கப்பட்டு தான் அந்த திராட்சை ரச சாறு அவர்கள் பிழிந்தெடுத்தார்கள். ஆலையில் திராட்சை பழம் மிதிக்கப்படுவதை துன்மார்க்கருக்கு வரும் தேவ கோபா கோபாக்கினைக்கு இணையாக பழைய ஏற்பாட்டிலே நாம் நிச்சயமாக பார்க்க முடியும். ஏசாயா அறுபத்தி மூன்றாவது அதிகாரத்தில் மூன்றாவது வசனத்தில் கூட இந்த ப காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது ஆண்டவருடைய கோபாக்கினையானது ஒரு ஆலையில் இடிய, அதாவது மிதிக்கப்படுகிற ஒரு திராட்சை பழ அந்த காரியங்களுக்கு அடையாளமாக கொடுக்கப்படுகிறது. ஏசாயா அறுபத்தி மூன்று மூன்றில், நான் ஒருவனாய் ஆலையை மிதித்தேன், ஜனங்களில் ஒருவனும் என்னோடு இருந்ததில்லை. நான் என் கோபத்திலே அவர்களை மிதித்து என் உக்கிரத்திலே அவர்களை நசுக்கி போட்டேன். அதனால் அவர்கள் இரத்தம் என் வஸ்திரத்தின் மேல் தெறித்தது, என் உடுப்பை எல்லாம் கரைப்படுத்தி கொண்டேன். நீதியை சரிக்கட்டும் நாள் என் மனதில் இருந்தது, என்னுடையவர்களை மீட்கும் வருஷம் வந்தது என்று சொல்லி இங்கே பார்க்கிறோம். அதாவது நீதியை சரிக்கட்டுகிற நாள், என்னுடையவர்களை மீட்கிற நாள். அதைத்தான் இங்கே இந்த வெளிப்படுத்தின விசேஷத்தில் யோவான் எழுதுகிறார். அவருடையவர்களை மீட்டு கொண்டார். அதே போல நீதியை சரிக்கட்டும்படியாக அங்கே இயேசு எப்படி ஒரு திராட்சை பழங்களை பாத்திரத்தில் இட்டு அவர்கள் மிதித்து அந்த திராட்சை பழ சாறை எடுப்பார்களோ, அதே போல அக்கிரமக்காரர்களை நான் திரும்ப வந்து உபத்திரவத்தின் காலத்தில் யோசபால் ப யோசபாத் பள்ளத்தாக்கிலே அவர்களை நான் நியாயம் தீர்ப்பேன் என்று சொல்லியிருக்கிறாரே, அந்த காரியங்கள் இங்கே நடக்கிறதை நாம் பார்க்கிறோம். இந்த யோசபாத் பள்ளத்தாக்கிலே நடக்கிற காரியங்களை நாம் வேதத்திலே மத்தேயு இருபத்தஞ்சு முப்பத்தி ரெண்டு, யோவேல் மூன்று ரெண்டு இவைகளிலே பார்க்கிறோம். அவர்கள் அங்கே கொல்லப்படுவார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். பதினாலு இருபதுல இரத்தம் பெருகி வந்தது என்று பார்க்கிறோம். இறுதி காலத்தில் பெரிய சாவு உண்டாகும். இது அர்கமதான் யுத்தத்தை குறிக்கக்கூடியதாக இருக்கிறது. சகரியா பதினாலாவது அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலிருந்து நான்காம் வசனம் வரையிலும், வெளிப்படுத்தின விசேஷம் பதினாறாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்திலும், வெளிப்படுத்தின விசேஷம் பத்தொன்பதாவது அதிகாரம் பதினேழுலிருந்து பத்தொன்பது வரையிலும் இந்த காரியங்கள் எழுதப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்க முடியும். ஆகவே இந்த ரெண்டாவது தீர்ப்பானது ஆண்டவருடைய பிள்ளைகள் அல்லாதவர்கள் மேலே, துன்மார்க்கர்கள் மேலே இங்கே செலுத்தப்படக்கூடிய காரியங்களை குறிக்கக்கூடியதாக இருக்கிறது. சகரியா பதினான்கு ஒன்றில், இதோ கர்த்தருடைய நாள் வருகிறது, உன்னில் கொள்ளையாவது உன் நடுவிலே பங்கிடப்படும், எருசலேமுக்கு விரோதமாக யுத்தம் பண்ண சகல ஜாதிகளையும் கூட்டுவேன், நகரம் பிடிக்கப்படும், வீடுகள் கொள்ளையாகும், ஸ்திரீகள் அவமானப்படுவார்கள், நகரத்தாரில் பாதி மனுஷர் சிறைப்பட்டு போவார்கள், மீதியான ஜனமோ நகரத்தை விட்டு அறுப்புண்டு போவதில்லை. கர்த்தர் புறப்பட்டு யுத்த நாளிலே போராடுவது போல் அந்த ஜாதிகளோடே போராடுவார். அந்நாளிலே அவர்களுடைய பாதங்கள் கிழக்கே எருசலேமுக்கு எதிரே இருக்கிற ஒலிவமலையின் மேல் நிற்கும். அப்பொழுது மகா பெரிய பள்ளத்தாக்கு உண்டாகும்படி ஒலிவமலை தன் நடுமையத்திலே கிழக்கு மேற்காய் எதிராக பிளந்து போகும். அதனாலே ஒரு பாதி வடபக்கத்திலும் ஒரு பாதி தென் பக்கத்திலும் சாயும். இது யோசபாத் பள்ளத்தாக்கிலே நடக்கக்கூடிய அர்மகெதோன் யுத்தத்தை குறிக்கக்கூடியதாக இருக்கிறது. இங்கே அந்த இரத்தம் அதிகமாக புறப்பட்டு வரக்கூடிய அந்த இரத்தம் ஆயிரத்து ஆயிரத்து அறுநூறு ஸ்தாதி என்று சொல்லப்படுகிறது. முந்நூறு கிலோமீட்டருக்கு அந்த இரத்தமானது தெளித்து செல்லும் என்று சொல்லி அவ்வளவு பெரிய சாவு, இரத்தம் அத்தனையாய் இரத்த ஆறு ஓடும் என்கிற காரியங்கள் இங்கே வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். ஆண்டவருடைய அந்த நியாய தீர்ப்பின் நாளிலே ஆண்டவர் தன்னுடையவர்களை சேர்த்து கொள்ளவும் பூமியிலே துன்மார்க்கரை இத்தனையாய் ஒரு திராட்சை பழங்களை கால்களுக்குள்ளாக மிதித்து சாறு எடுக்கிறது போல மிதிக்கப்படும் பொழுது அவர்களுடைய இரத்தமானது இத் கிட்டத்தட்ட முந்நூறு கிலோமீட்டருக்கு அப்படியே ஓடுகிற அளவிற்கு மிகப்பெரிய ஒரு இரத்த ஆறு ஓடும். அத்தனையான கொடுமையான நியாய தீர்ப்புகள் இந்த பூமியில் நடக்கப் போகிறது என்பதை வேதம் நமக்கு எச்சரித்து கொண்டே இருக்கிறது. கடைசி நாட்கள், கடைசி காலங்கள், உலகம் முடிவுக்கு வந்துவிட்டதை நாம் பார்க்கிறோம். ஆனால் ஒரே ஒரு காரியம் நடப்பதற்காக நாம் காத்து கொண்டிருக்கிறோம். அதாவது ஒரு நொடி பொழுதிலே, ஒரு இமை பொழுதிலே மறுரூபமாகும்படியாய் அந்த எக்காளம் தொனிக்கப்படும் பொழுது, அந்த சத்தம் நமக்கு கேட்கப்படும் பொழுது விழித்திருக்கிறவர்களாக நாம் காணப்பட்டோம் என்று சொன்னால் நிச்சயமாக மத்திய ஆகாயத்தில் எடுத்து கொள்ளப்பட்டு என்றென்றைக்கும் அவரோடு கூட வாசமிடும். அதற்கு பின்பாகத்தான் உபத்திரவ காலங்கள், மகா உபத்திரவ காலங்கள் ஏழு ஆண்டுகள் நடந்த பின்பு இப்படிப்பட்ட அர்மகதான் யுத்தத்திற்கு பின்பாக ஆண்டவர் பூமியை சுத்தப்படுத்தி ஆயிரம் ஆண்டுகள் இந்த பூமியிலேயே எருசலேமை மையமாக கொண்டு ஆயிரம் வருடங்கள் பொற்கால ஆட்சியை தருவார். ஆகவே அந்த ஆட்சியை அவர் தருகிற நாட்களிலே மத்திய ஆகாயத்திலே சேர்த்து கொள்ளப்பட்ட நாம் அவரோடு கூட பாடுகளை சகித்தோம் என்று சொன்னால் அவரோடு கூட ஆளுகை செய்யும்படியாக நாம் இறங்கி வருவோம். அதற்காக ஒவ்வொரு நாளும் நம்மை ஆயத்தப்படுத்துவோம், பரிசுத்தப்படுத்துவோம். பரிசுத்தமாகிறவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும் என்று வேதம் சொல்லுகிறபடி ஒவ்வொரு நாளும் நம்மை பரிசுத்தத்துக்கு அர்ப்பணிப்போம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.